வணக்கம். சித்த மருத்துவத்துக்கு நோபல் பரிசா? ஆமாங்க. சித்த மருத்துவ முறை மாதிரியே பழமையான மருத்துவ முறைகள் உலகத்துல சில பகுதிகளில் காணப்படுது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா டிசிஎம் அப்படின்னு சொல்லுவோம், ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன். சைனாவில் இது மாதிரி ஒரு முறை இருக்கு. அந்த மருத்துவ முறையில மக்கள், சாதாரண மக்கள் ஜுரத்துக்காக ஒரு கஷாயம் போட்டு தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வராங்க. அதுல நல்ல பலன் அளிச்சிட்டு வருது. அப்ப தூ யோயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன பண்றாங்க, இந்த கஷாயத்துல என்ன இருக்கு, எல்லாரும் ஜுரத்துக்கு இந்த கஷாயம் கொடுக்குறாங்களேன்னு எடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அதுல மலேரியாவை குணப்படுத்தக்கூடிய தன்மை அந்த கஷாயத்துல இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. 1972ஆம் ஆண்டு இதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அந்த கஷாயத்தெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணும் பொழுது அதுல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மூலக்கூறுகளை கண்டுபிடிக்கிறாங்க. இதுல எந்த மருந்து அந்த மலேரியாவை சரிப்படுத்துது அப்படின்னு ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணி பண்ணி தொடர்ச்சியா வரும் பொழுது அட்டமிசினின் அப்படின்ற ஒரு காம்பவுண்டை எடுக்கிறாங்க. இந்த அட்டமிசினின் காம்பவுண்டு எங்கிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர்ல துளசி ஆடதுரா மாதிரி சாதாரணமா சைனால விளையிற அட்டமிசியா அனோவா அப்படின்ற ஒரு சாதாரண செடியிலிருந்து அந்த காம்பவுண்டை எடுக்கிறாங்க. எடுத்து இதை ஆராய்ச்சி பண்ணி இதை வந்துட்டு மலேரியாவுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கும் பொழுது 1975ஆம் ஆண்டு உலக அரங்கத்துல நான் அந்த மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு கொண்டு போய் வைக்கும் பொழுது அதை வந்துட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஏத்துக்கல. ஏன் அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப பொட்டென்ஷியலா அந்த மலேரியாவை குணப்படுத்துற தன்மை அதுல இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் தூயூ வந்துட்டு அந்த பழங்குடி மக்கள்கிட்டே வராங்க. வந்து இதை நீங்க எப்படி தயாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க ஒரு முறையை கற்றுத்தராங்க. பட் நம்ம கஷாயம்னா என்ன பண்ணுவோம், ஒரு பொடி எடுத்து தண்ணியில போட்டு கொதிக்க வைப்போம், கொதிக்க வச்சு குடிப்போம். அப்படிதான் தூயும் பண்ணியிருக்காங்க. பட் அப்படி இல்லை, அந்த கஷாயத்தை ஊறல் குடிநீருங்கிற முறையில அந்த கஷாயத்தை எதுவுமே ஹீட் பண்ணாம ஊற வச்சு அதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மக்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த புத்தகம் கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்கிற ஹோங் ஜூஜு பெய்ஜி பாங் அப்படின்னு சொல்ற ஒரு சித்தரால எழுதப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்துல படிக்கும் பொழுது எப்படி அந்த கஷாயத்தை செய்யணும் அப்படின்னு அவங்க தோயோயோ வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்னாடியே மலேரியாவுக்கு மருந்து எழுதி இருக்கு. அந்த மருந்து கண்டுபிடிச்சு அவங்க வந்துட்டு உலக அரங்கத்துல மறுபடியும் 1977ஆம் ஆண்டு வைக்கிறாங்க. வைக்கும் பொழுது அது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. எல்லா மக்களுக்கும் உலக அரங்குல எல்லா மக்களுக்கும் அதை பயன்படுத்தி பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்களை மலேரியாவிலிருந்து காப்பாற்றி மிகப்பெரிய மருத்துவ புரட்சி பண்றாங்க. இதுக்காக தூயூக்கு 2015ஆம் ஆண்டு உலகத்தின் மிகச்சிறந்த பரிசான நோபல் பரிசு வழங்கப்படுது. இதே மாதிரி அவங்க நிறைய ஆராய்ச்சிகளை டிசிஎம் ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன்ல இன்னும் மேற்கொண்டுட்டு வராங்க. இதே மாதிரி நம்ம தமிழகத்திலேயே சித்த மருத்துவத்துல நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு. இதை நம்ம ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தும் பொழுது இன்னும் பல்வேறு விதமான மருத்துவ புரட்சியை நம்மளால பண்ண முடியும். ஒரு மருந்து சித்த மருத்துவத்துல இருக்கா அல்லது அல்லோபதி மருத்துவத்துல இருக்கா அப்படின்றத பார்க்காம ஒரு மருந்து உண்மையிலே மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கா, இது மக்களுக்கு வேலை செய்தா, அது வந்துட்டு எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய மருத்துவ புரட்சியை உண்டாக்குமா அப்படின்னு எந்த விருப்ப வெறுப்பும் இல்லாம ஒரு ஆராய்ச்சி நோக்கோடு அதை பார்த்தோம்னா இன்னும் மிகப்பெரிய புரட்சியை வந்துட்டு நம்ம கொண்டு வர முடியும். அது எல்லாரும் சேர்ந்து நம்ம முன்னெடுக்கணும். நன்றி.